தொகுதி வருவதை ஏன் தேவை அதனுடைய முக்கியத்துவம் குறித்து மேலும் சில கருத்துக்களை பகிர்வதற்காக உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம் மார்ச் ஐந்தாம் தேதி அன்று நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து கட்சிகளுடைய கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்தார் அறுபத்தி மூன்று கட்சிகளிலே ஐம்பத்தெட்டு கட்சிகளுடைய பிரதிநிதிகள் அதில் கலந்து கொண்டார்கள் அனைவரும் ஏகோபித்த முடிவிலே தொகுதி சீரமைப்பு என்பதற்கு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்து வைத்த கருத்துக்களின் அடிப்படையிலே தொகுதி மறுவரை நடத்தப்பட வேண்டும் ஆனால் அதே நேரத்திலே எண்ணிக்கையில் குறைக்கக்கூடாது என்கின்ற கருத்தை எல்லோருமே வலியுறுத்தினார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்ததாக இந்த தொகுதி மறுவரையாலே பாதிக்கப்படுகிற மற்ற மாநிலங்களை அணுகி அவர்களையும் இதில் சேர்த்துக்கொண்டு ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதென தீர்மானிக்கப்பட்டது இதில் நாம் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வரை தென் மாநிலங்களில் உள்ள மக்கள் தொகை வளர்ச்சி என்பது இருபத்தி மூணு புள்ளி நாலு ஒரு சதவிகிதம் அதே நேரத்தில் வட மாநிலங்களுடைய மக்கள் தொகை வளர்ச்சி என்பது இருபத்தி நாலு புள்ளி மூணு ஒம்பது சதவிகிதம் ஏறக்குறைய ஒரு சதவிகிதத்துக்கு குறைவு எனவே அங்கே எந்த விதமான மறுவரை பிரச்சனையிலே எந்த விதமான பிரச்சனைகளும் தொகுதி மறுவரையிலேயோ எண்ணிக்கையிலோ ஏற்படவில்லை ஆனால் நாம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினோ அதனுடைய விளைவு தற்போதைய கணக்கின்படி பார்த்தால் நம்முடைய தமிழ்நாடு ஆந்திரா கேரளா இவற்றின் கணக்குப்படி பார்த்தால் நம்முடைய மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்று அதே நேரத்தில் வட மாநிலங்களுடைய வளர்ச்சி விகிதம் என்பது இருபத்தொன்று புள்ளி எட்டு மூணு குடும்ப கட்டுப்பாடை அமுல்படுத்தாத மாநிலங்களுடைய மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் இருபத்தொன்று புள்ளி எட்டு மூணு ஏறக்குறைய ஒன்பது சதவீத வித்தியாசம் முன் ஒரு சதவீத வித்தியாசமாக இருந்த பொழுது எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது ஆனால் தற்பொழுது ஒன்பது சதவீத வித்தியாசம் வருகின்ற பொழுது நம்முடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைகின்றன எனவே தொகுதி வறுவரி செய்யப்படுகின்ற பொழுது தொகுதிகளுடைய எண்ணிக்கை நாங்கள் குடும்பக் கட்டுப்பாட்டை அமுல்படுத்தியதாலே எங்களுடைய மக்கள் தொகையை குறைத்து இந்திய பொருளாதாரத்துக்கு உதவி செய்ததாலே நாங்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை நாங்கள் இங்கே தெளிவுபடுத்தி இருக்கின்றோம் மக்கள் தொகை வித்தியாசத்தில் மட்டுமல்ல பொருளாதாரத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டோமே ஆனால் மக்கள் தொகையை சிறப்பாக குறைத்துள்ள தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா ஒடிசா பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் இந்திய பொருளாதாரத்துக்கு கணிசமாக பங்களிக்கின்றன அவற்றின் மொத்த உள்நா மாநில உள்நாட்டு உற்பத்தி முப்பத்தி ஆறு பர்சன்ட் ஆகும் ஆனால் மத்திய அரசிடமிருந்து இருந்து திரும்ப கிடைக்கின்ற வரிப்பகிர்வு என்பது நமக்கு இருபத்தி ஏழு சதவிகிதம் நாம் முப்பத்தி ஆறு சதவிகிதம் மாநில உற்பத்தியை இன்றைக்கு பெருக்கி இருக்கின்ற பொழுது நமக்கு கிரும்ப கிடைக்கின்ற வகிப்பகிர்வு வரி வரிப்பகிர்வு என்பது இருபத்தி ஏழு சதவிகிதம் அதுவே பீகார் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள் அவைகளுடைய உள்ளா மாநில உள்நாட்டு உற்பத்தியினுடைய பங்கு என்பது இருபது சதவீதம் நம்முடைய பங்கு என்பது முப்பத்தி ஆறு அவர்களுடைய பங்கு என்பது இருபது சதவீதம் ஆனால் அவை நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் என்ற பெரும் பங்கை வரிப்பகிர்வாகப் பெறுகின்றன நாம் முப்பத்தி ஆறு சதவீதத்தை கொடுத்து எழு இருபத்தி ஏழை பெறுகின்றோம் ஆனால் அவர்கள் இருபது சதவீதத்தை கொடுத்துவிட்டு விட்டு நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தை திரும்பப் பெறுகிறார்கள் இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் தமிழ்நாட்டுக்கு இருபத்தொம்போது கர்நாடகா பத் பதினாலு என மிக குறைவான தொகையே நமக்கு திரும்ப கிடைக்கின்றன ஆனால் நான்கு வட மாநிலங்களை நாம் எடுத்து எடுத்துக்கொண்டு ஆனால் நூறுவாய் நூறுபாய் நூறுக்கு நானூற்றி இருபத்தைந்து ரூபாய் நான்கு மடங்கு அதிகமாக பெறுகின்றன பீகார் மட்டும் தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டு ரூபாய் நூறு ரூபாயை கொடுத்துவிட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாயை திரும்பப் பெறுகிறது இந்த இதனால் தான் நம்முடைய வளர்ச்சிக்கு இன்றைக்கு நம்முடைய முட்டுக்கட்டையாக ஒன்றிய அரசினுடைய வரிப்பகிர்வு திரும்பத் தருகிற தொகை இவையெல்லாம் அமைந்திருக்கின்றன இந்த காரணங்களை வைத்துத்தான் நாம் நமக்கு உண்டான நிதியையும் தர வேண்டும் அதே நேரத்தில் நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய வரி வ வகிப்பொழுது உரிய முறையிலே வேண்டும் அதே தொகுதி மறுவரை என்பதும் ஒழுங்காக நடக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நாம் சொல்கின்றோம் நாடு முழுவதும் இந்த ஐந்து ஆண்டுகளில் ஏன்னா இன்றைக்கு வந்து அமித்ஷா வந்து சொல்கிறார் போதைப் பற்றி இன்றைக்கு பெருமையாக பேசுகிறார் அவருக்கு ஒன்றை சொல்கிறோம் இந்த ஐந்து ஆண்டுகளில் துறைமுகங்கள் வழியாக கடத்தப்பட்ட போதைப் பதினோராயிரத்தி முன்னூற்றி பதினோரு கோடி ரூபாய் இதில் குஜராத்தில் மட்டும் அதாவது இன்றைக்கு பெருமையாக பேசுகிறாரே அமித்ஷா அவர் இருந்து வந்திருக்கிற குஜராத் மாநிலத்திலிருந்து மட்டும் ஏழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன அப்படி என்றால் எங்கே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது எங்கிருந்து வருகிறது என்பதை தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் எனவே போதைப்பொருள் நடமாட்டத்தை குறை அதிகமாக உள்ள பத்து மாநிலங்களிலே தமிழ்நாடு கிடையாது தமிழ்நாட்டுக்கு அந்த விதமான அவசியம் கிடையாது இன்றைக்கு அதிகமான நடமாட்டம் ராஜஸ்தானில் இருக்கிறது அதுவும் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலம் எனவே தமிழ்நாட்டிலே நாங்கள் எங்களால் இயன்றவரை போதைப்பொருள் நடமாட்டத்தை குறைத்து வருகிறோம் இங்கிருந்து எங்கும் கடத்த நாங்கள் எங்கிருந்து வருவதற்கு அனுமதிக்கிறது அனுமதிப்பது கிடையாது ஆனால் அதே நேரத்தில் குஜராத்திலிருந்தோ மகாராஷ்டிராவிலிருந்தோ இந்திய நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கடத்தி வருகின்ற பொழுது நமக்கு தெரியாமல் சில பொருள் வருகின்ற பொழுது அவை கடத்தப்படுகின்றன அதையும் தடுத்து நிறுத்தி பறிமுதல் செய்வதில் செய்வதிலே மிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு முழு முழு கவனமாக இருக்கிறது அடுத்து இன்னொன்றையும் சொல்ல வேண்டும் குஜராத் மாநிலம் அது வந்து மதுவிலக்கு முழுவதும் அமுல் செய்யப்பட்ட மாநிலம் அதை பெருமையோடு காந்தி பிறந்தவன் நாங்கள் முது மதுவிலக்கை முழு முழுமையாக அமுல் செய்திருக்கிறோம் என்று இன்றைக்கு அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பெருமையாக சொல்வார்கள் ஆனால் அங்கே ரெண்டாயிரத்து ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மோடி குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தபோது முதலீட்டார்களை இருக்கின்ற வகையிலே வைப்ரண்ட் குஜராத் என்கிற திட்டத்தின் அடிப்படையிலே மதுவிலக்கு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வரப்பட்டது அதில் வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் குஜராத்தில் மது அருந்த தடை எதுவும் இல்லை குஜராத் சட்ட விரோத புல புழங்கும் மதுவுக்கு எதிராக போராடி வரும் குஜராத்தில் இந்த சட்டவிரோதமாக புழங்கி வருகிற மதுவுக்கு எதிராக போடி போராடி வருகிற மீனா பட்டேல் என்பவர் குஜராத்தில் சட்டவிரோத மது விற்பனை மிக பெரிய வணிகமாக உருவெடுத்திருக்கின்றது எல்லா மாநிலங்களையும் விட குஜராத்திலே தான் இன்றைக்கு மதுவினுடைய விலை மிக அதிகமாக பத்து மடங்கு இருக்கிறது திருட்டுத்தனமாக விற்கப்படுகிறது என்று மது எங்கே அதிக விலைக்கு விற்கப்படுகிறது என்பதையும் குஜராத் மாநிலத்திலிருந்தே சொல்லுகிறார்கள் இங்கே தான் அதிகமான விலைக்கு இந்தியாவிலேயே மது விற்கப்படுகிற மாநிலம் குஜராத் மாநிலம் அது திருட்டுத்தனமாக சட்டவிரோதமாக விற்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள் எனவே இவற்றிலிருந்து பார்த்தால் திரு இன்றைக்கு சொல்லுகிறார் போதையில் நாங்கள் மது விலக்கு இன்றைக்கு இருக்கிற மது கொள்கையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு பாடம் சொல்லுவோம் என்கின்றார்களே நாங்கள் என்ன தவறு செய்திருக்கின்றோம் நேரடியாக இன்றைக்கு உண்மையாக வெளிப்படைத்தன்மையோடு இந்த அரசாங்கம் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது எங்கே மது அதிக விலைக்கு விற்கிறது என்பதையும் நாங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறோம் இதற்கு அவர்கள் தகுந்த பதிலை சொல்லட்டும் இருந்தால் அவங்க ஒரு கமிஷன் போட்டு பார்த்துக்கிட்டோம் எல்லா மாநிலத்துக்கும் நூறு நாள் வேலை கொடுக்குறாங்கல்ல தமிழ்நாட்டுக்கு கொடுக்கட்டும் இன்றைக்கு இந்தியாவிலேயே நூறு நாள் வேலை திட்டத்தை மிகச் சிறப்பாக செய்திருக்கிற மாநிலம் தமிழ்நாடு அதற்காக பாராட்டு பரிசுகளை பெற்றிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு இந்த வேலைவாய்ப்பை நூறு நாள் வேலைவாய்ப்பை தினசரி காலையிலே அங்கே வருகை பதிவோடு இன்றைக்கு செய்து நடத்தி கொண்டு வேலை வாங்குகிற அரசு தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்கள் இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பின் மூலமாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கின்றன அதை யார் வேண்டுமென்றாலும் வந்து பார்த்து கொள்ளட்டும் வேலை பார்த்து அவர்களுடைய ஐந்து மாத சம்பளத்தை நீங்கள் அனாவசியமாக வைத்து வைத்துக் கொள்ளாதீர்கள் தாருங்கள் என்றுதான் கேட்கிறோம் தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்த வரைக்கும் இப்ப உள்ள சதவீதத்தின் படிதான் வந்து மறுசீரமைப்பு பண்ணுவாங்க இது வந்து திட்டமிட்டு வந்து திமுக வந்து இதை வந்து பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி அதான் இப்ப உள்ள மறு சதவீதப்படி நடத்துவோம் தென் மாநிலங்கள் சீட்டு குறையாது அப்படி என்று சொல்லுகிற உள்துறை அமைச்சர் வட மாநிலங்களில் சீட்டு கூடாது என்று உறுதிமொழி தர தயாரா எல்லாம் பத்திரிக்கையாளர் கேளுங்க எங்களுக்கு குறையாதுன்னு சொல்கிறீங்களே அங்கே கூடாதுன்னு சொல்ல தயாரா அங்கே தொகுதிகள் நிச்சயமாக கூடும் என்கின்ற பயத்திலே தான் நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் நாங்கள் வந்து அதே சொல்லலை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு இருக்குது அது அப்படியே இருக்கட்டும் குடும்ப கட்டுப்பாடை அமுல்படுத்தியதால் எங்களுக்கு தண்டனை தராதீர்கள் என்று சொல்லுகிறோம் இன்றைய மக்கள் தொகையை எடுத்துக்கொள்ளாதீர்கள் இன்றைய மக்கள் தொகையை கணக்கெடுங்கள் ஜாதிவாரி கணக்கெடுங்கள் தொகுதி மறுவரை செய்யுங்கள் அதிலையெல்லாம் எங்களுக்கு ஆட்சேபனை கிடையாது ஆனால் அதே நேரத்தில் இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூன்று என்கின்ற எண்ணிக்கைக்கு உட்பட்டு தொகுதி மறுவரை செய்யப்பட வேண்டும் அதுதான் இல்லை அதாவது பழைய கணக்கு முப்பத்தொம்பது எண்பது எல்லாம் இப்போ புதுசாக கணக்கு எடுத்தா எண்பது நூற்றி இருபதோ நூத்தி நாற்பதோ யூபியில் ஆகும் அப்படி ஆகக்கூடாது என்பதுதான் எங்களுடையது இதே எண்பதுன்னு சொல்லட்டும் பிரச்சனை இன்னைக்கு நீங்கள் சொல்றீங்க தொகுதி மறுவரை செய்தால் தென் மாநிலங்கள் தொகுதி குறைக்கப்பட மாட்டாது நீங்கள் ஏன் பயப்படுறீங்கிறீங்க இல்லை ஏன் உங்களுக்கு அச்சம்னு கேட்குறீங்க ஏன் அதே அரசாங்கம் அதே உள்துறை அமைச்சர் வட எங்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு அமுல்படுத்தப்படாமல் மக்கள் தொகை பெருக்கெடுத்ததோ அங்கெல்லாம் நாங்கள் இதே தான் தொகுதி இருக்க கூடாது என்று உறுதிமொழி தர தயாரா அதைத்தான் கேட்கிறோம் ஒன்னே ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இந்தியாவினுடைய பிரதமராக வாஜ்பாய் இருந்தார் இல்லையா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஒன்று ஒன்றில் வந்து ஜெயிச்சு வந்தாங்க அப்போ அரசியல் சட்ட திருத்தம் எண்பத்தி நாளை கொண்டு வந்து இந்திரா காந்தி அம்மையார் என்ன சொன்னாரோ அதையே வாஜ்பாய் அவர்கள் சொல்லி அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நிச்சயமாக தொகுதி மறுவரை எண்ணிக்கை கூடாது இதே எண்ணிக்கையில் தொகுதி இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படும் மறுவரை செய்யப்படும் அதெல்லாம் நடக்கும் ஆனால் தொகுதி எண்ணிக்கை கூடாது என்று அரசியல் சட்ட திருத்தம் எண்பத்தி நாளை வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்தார்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓடு முடிகிறது அப்போ அடுத்த உங்களுடைய நிலை என்ன அதைத்தான் அதை கேட்கின்ற உரிமை ஒவ்வொருவருக்கும் உண்டு அடுத்து என்ன செய்ய போகிறீர்கள் தொகுதி மறுவரை செய்கின்ற பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி போகிறீர்களா குறைக்கப் போகிறீர்களா என்று கேட்கின்ற உரிமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உண்டு அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் எனவே இப்போ அந்த பிரச்சனையே வரலைன்னு சொன்னால் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி டெட் லைன் முடிஞ்சு போச்சு இருபத்தி ஆறில் நீங்கள் என்ன நடத்தினாலும் ஏதாச்சும் ஒரு சட்டம் கொண்டு வந்து தான் நடத்தியாக வேண்டும் அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம் இன்னும் நாங்கள் குடும்பக் கட்டுப்பாடு திட்டத்தை தீவிரமாக அமுல்படுத்துங்கள் என்று தான் கேட்கிறோம் மக்கள் தொகையை பெருக்கெடுக்க வேண்டாம் அதை அமுல்படுத்துங்கள் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்ன தமிழ்நாடு நாம் இருவர் நமக்கொருவர் என்று சொன்ன தமிழ்நாடு இதைப்போல் ஒவ்வொருவரையும் சொல்ல வையுங்கள் இந்தியாவினுடைய நலனை பாருங்கள் இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியை பாருங்கள் அதற்காக எல்லோரும் ஒத்துழையுங்கள் என்று கேட்பதற்கு இந்திய அரசுக்கு என்ன தயக்கம் அப்படி மக்கள் தொகையை கூட்டினால் தண்டிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக எந்த மாநிலமும் கூட்டம் இடையில போய் செங்கோட்டையம் அவர் போய் இதே கேட்டேன்னு சொல்லுவாரு அதனால் நாம் முதலமைச்சர் எங்களுடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்று பார்த்தால் இந்த கொள்கையைத்தான் வலியுறுத்துவார் அதற்குத்தான் நாடாளுமன்ற உறுப்பினரோடு சென்று பார்த்து நிச்சயமாக தொகுதி மறுசீரமைப்பிலே தமிழகம் பாதிக்கக்கூடாது மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காக குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்த எந்த மாநிலமும் பாதிக்கக்கூடாது என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தார் அதாவது இதில் யார் பொய் சொல்கிறாங்கன்னு விரைவில் தெரியும்

நாங்கள் தப்பு பண்ணாலும் எழுதுவாங்க இந்த திட்டம் சரியாக நிலையினாலும் எழுதுவாங்க அதெல்லாம் எப்போதுமே வந்து அறிக்கைகள் வந்து கொண்டே தான் இருக்கின்றன அப்படி இருந்தால் பார்த்துக்கொள்வோம் எங்களை பொறுத்தவரைக்கும் எந்த விதமான தகவலும் கிடையாது ஒவ்வொருவரும் இன்றைக்கு எல்லா கட்சியும் எங்களுக்கு திமுக போட்டின்னு சொல்றாங்க அது ஒன்று மட்டும் உறுதி களத்தில் திமுக மட்டும் இருக்கிறது

அது யாருக்கும் சொந்தம் இல்லை அதை யாரும் எடுத்துகிட்டு போக முடியாது யாரும் அபகரிக்கவும் முடியாது என்ன அது ஒரு தடவை வஃப் என்று சொன்னால் வாயாலே சொன்னாலே போதும் அது எழுதப்படாத சட்டம் அதை எழுதி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது இவங்க தான் இன்றைக்கி வக் சொத்துக்களை எல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு கால லிமிட்டேஷன் ஆக்ட் கிடையாது வக் வக் சட்டத்துக்கு ஆனால் அந்த லிமிட்டேஷன் ஆக்டை கொண்டு வந்து அதன் மூலமாக வக்கு சொந்தமான சொத்துக்களை யாரும் கேள்வி ஏற்பாடு இல்லாத சொத்துக்கள் என்று சொல்லி அபகரிப்பதற்கு பார்ப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் இந்த சட்டம் என்பது பொருளாதார ரீதியிலே இஸ்லாமிய சகோதரர்களை கஷ்டப்படுத்த வேண்டும் கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்தான் இந்த சட்ட வகுப்பா திருத்த மசோதா

ஏன்னா எங்களை பொறுத்தவரைக்கும் ஈடி வந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு எந்த விதமான அறிக்கையும் தாக்கல் செய்யலை அறிக்கை தயார் பண்ணிக்கிட்டு வேணும் வேணால் இனிமேல் பொய்யா போடலாம் அது நீதிமன்றத்தில் நிற்காது எப்படியெல்லாம் பொய்யா ஒரு அறிக்கை தொடரலாம்கிறத வேணா ஆலோசித்து கொண்டு இருக்கலாம் ரூம் போட்டு சிந்திக்கலாம் அதை தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது எங்கள் நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கோம் அதில் எந்த பயமும் கிடையாது குஜராத்தில் அங்கே இருக்கவங்க போராடுறதை நான் உங்களை சொன்னேன் இந்த மீனா ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தி இருக்கிறார்கள் அங்கே அதிக விலைக்கு பத்து மடங்கு அதிக விலைக்கு விற்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை குஜராத் மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு சுபத்தி இருக்கிறார்கள் நாங்கள் சுமத்துவோம் அதை பேச நாங்கள் காவலர்களுக்கெல்லாம் அதாவது தனிப்பட்ட நிகழ்வுகள் அது அந்த ஆள் இன்னைக்கு என்கவுண்டர்ல யாரு கொலை பண்ண அவன் என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அதனால காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தவறு தவறு தனி மனிதனாக அவர் தோட்டத்தில் இருக்கும் போது அவங்க சொந்த தகராறு தான் இது வந்து இப்போ போலீஸுக்கு மக்களுக்கு வந்து தகராறு இல்லை சொந்த தகராறு எங்கேயும் எல்லா இடத்துலையுமே இருக்கு அந்த தகர நாங்கள் உடனே பிடிச்சிருக்கோங்க உடனே என்கவுண்டர் பண்ணியிருக்கோங்க அதுதான் பாராட்ட வேண்டும் அந்த குற்ற செயல் ஒரு சம்பவம் நடந்தவுடன் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுகிறார்கள் எங்க என்னென்ன போய் யார் யார் யாரை வெட்ட பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது தகவல் கிடைச்சா தகவல் கிடைக்காத சூழ்நிலை குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுக்கும் எல்லாரும் சேர்ந்து கூட்டம் வந்தா தான் எதிர்கட்சி நல்லா இருக்கும் எங்களுக்கு போட்டு நல்லா இருக்கும் மகாராஷ்டிராவில் மராத்தி மொழி தான் தொடர்பு மொழியாக இருக்க வேண்டும் அங்கே எல்லா அலுவலகங்களும் மராத்தி தான் பேசப்பட வேண்டும் என்று தமிழகத்தை பின்பற்றி இன்றைக்கு அங்கேயும் சொல்லியிருக்கிறான் குற்றவாளிகள் அதிகமாக தப்பிச்சு போடுறவன் என்ன பண்றது சுட்டுட்டு போறான் தப்பிச்சுட்டு போறான் தப்பிச்சுட்டு போறவனை சுடுற போது எங்கேயாச்சும் சுட்டுதான் பிடிக்க வேண்டியது இருக்கு தவிர்க்க முடியாத சூழ்நில என்கவுண்டர் பண்ணித்தான் ஆகணும் இல்லாடி தப்பிக்க விட்டுட்டாங்க ஓட விட்டுட்டாங்கன்னு நீங்களே எங்க மேல போட்டு